வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. எல்லாருக்கும் சின்னதா ஒரு வீடு கட்டி வாழணும்னு ஆசை இருக்கும். அப்படி சின்ன வீடா இருந்தாலும் பெரிய வீடா இருந்தாலும் கட்டுறதுக்கு ஒரு சென்ட் நிலமாச்சும் தேவைங்க. அப்படி வாங்கக்கூடிய அந்த நிலம் பாதுகாப்பானதாகவும் அதுக்கப்புறம் பேருந்து வசதி உள்ள இடமாவும் இருக்கணும். அப்படி நாம பார்க்கக்கூடிய இடம் தான் நம்ம திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில வேப்பூர் டு உளுந்தூர்பேட்டைக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லே அவுட் தான் நம்ம ஆர்எம் குரூப்ஸ் வழங்கும் விஐபி நியூ சிட்டி. உண்மையாகவே இந்த லே அவுட் பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் பரப்புல உள்ள மிக பிரம்மாண்டமா வந்து பண்ணியிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா மின்சார வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதின்ட்டு எல்லாமே அருமையா இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாம வேலைக்கு போறதுக்கு பக்கத்துல ஆசனூர் சிட்கோ தொழிற்பேட்டை இருக்குது. பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஐயப்பா பாலிடெக்னிக் கல்லூரி இருக்குது. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி ரோடுக்கும் பக்கத்துல கூத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பேருந்து நிலையம் இருக்குது. இவ்வளவு சிறப்பு அம்சமும் இருக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம விஐபி நியூ சிட்டி தாங்க. உண்மையாகவே எல்லாமே அருகாமையில இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நீங்க இந்த வீட்டு மனையை வாங்கி பயனடைங்க. அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ஒரு சதுர அடி வெறும் முந்நூறுபா மட்டும்தாங்க. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்கிரீன்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.